அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சிவன் திருநாமத்தை சொன்னாலே போதும், சிரமங்கள் நம்மை அணுகாது எப்போதும். சிவன் திருநாமத்தை சொன்னாலே போதும், சிரமங்கள் நம்மை அணுகாது எப்போதும். புவனத்தை காக்கும் தயாளன் நம்மை புகழோடு வாழ்விக்கும் சீலன். புவனத்தை காக்கும் தயாளன் நம்மை புகழோடு வாழ்விக்கும் சீலன். சிவன் திருநாமத்தை சொன்னாலே போதும், சிரமங்கள் நம்மை அணுகாது எப்போதும். நவநிதியை நம் மனைகளில் சேர்ப்பார், அந்த நடராஜன் நண்பராய் நம்முடன் கை கோர்ப்பார். நவநிதியை நம் மனைகளில் சேர்ப்பார், அந்த நடராஜன் நண்பராய் நம்முடன் கை கோர்ப்பார். கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தமுதம் வார்ப்பார். கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தமுதம் வார்ப்பார். அந்த கங்காதரன் நம்மை கனிந்து கண் பார்ப்பார். அந்த கங்காதரன் நம்மை கனிந்து கண் பார்ப்பார். கங்காதரன் நம்மை கனிந்து கண் பார்ப்பார். சிவன் திருநாமத்தை சொன்னாலே போதும், சிரமங்கள் நம்மை அணுகாது எப்போதும். தவறு செய்வோரை திருத்தி தரணியில் அறத்தை நிலைநிறுத்தி. தவறு செய்வோரை திருத்தி தரணியில் அறத்தை நிலைநிறுத்தி. கவலையை வெளியினிலே துரத்தி, கவலையை வெளியினிலே துரத்தி. திகழ் கைலாய நாள் நம் வம்சமாகும் விருத்தி. திகழ் கைலாய நாள் நம் வம்சமாகும் விருத்தி. சிவன் திருநாமத்தை சொன்னாலே போதும், சிரமங்கள் நம்மை அணுகாது எப்போதும். புவனத்தை காக்கும் தயாளன் நம்மை புகழோடு வாழ்விக்கும் சீலன், நம்மை புகழோடு வாழ்விக்கும் சீலன். சிவன் திருநாமத்தை சொன்னாலே போதும், சிரமங்கள் நம்மை அணுகாது எப்போதும். நன்றி, வணக்கம்.